Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. murungaikeerai poriyal பண்ண போகிறோம். murungaikeerai பொரியலுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். என்னங்கிறத பார்த்துக்கலாம். murungaikeerai ஒரு பெரிய கட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 150 கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், 10 பல் பூண்டு நுணுக்கி வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். murungaikeerai poriyal எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடலை எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 150 கிராம் சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துக்கலாம். கீரை ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய கட்டு கீரை. வதங்கின உடனே சுருங்கி போயிடும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு முதல்ல நிறைய சேர்த்தக்கூடாது, டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். கீரை வேகிறதுக்காக அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில திறந்து கிண்டி விட்டுக்கணும், அடி பிடிக்காம. கீரையை இடையில திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். keerai நல்லா வெந்துருச்சு. 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். murungaikeerai ரெடி ஆயிடுச்சு. இறக்கலாம். இரும்பு சத்து நிறைந்த murungaikeerai poriyal ரெடி ஆயிடுச்சு. murungaikeerai poriyal செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.